ஒரே ஒரு இது மட்டும் சொல்லு. என்றும் தமிழ் வளர்க்கும் என் தம்பி இளங்கோ, நன்றாம் இனிமையுடன் நானிலத்தில் நின்றாடும் பெம்மானாம் தில்லை பெருங்கூத்தன் பேரருளால் செம்மாந்து வாழ்வீர்கள் சிறந்து.
திருப்பனந்தாள் கல்லூரியினுடைய நினைவுகளை ஒரு 2 நிமிடம் அப்படி சொல்லுங்க.
நான் திருப்பனந்தாளிலே பணியாற்றுகிற பொழுது ஒரு சாதாரண குக்கிராமத்திலே பிறந்து என்னிடம் தமிழ் கற்பிப்பதற்காக, தமிழ் படிப்பதற்காக வந்த அன்பு மாணவன் இளங்கோ இன்றைய தினம் அயலகத்து தமிழுக்கு வழிகாட்டுகிற அளவில் உயர்ந்திருக்கிறான் என்று எண்ணி பார்க்கிற பொழுது நான் தமிழை சரியாக கற்றுக் கொடுத்திருக்கிறேன். என்னிடம் படித்த என் அன்பு தம்பி என் தமிழை சரியாக புரிந்திருக்கிறான் என்று நினைக்கிற பொழுது கடல் கடந்து கன்னி தமிழை அரங்கேற்றம் செய்த அந்த பாக்கியத்தை பெற்ற என் தம்பி இளங்கோ நீடூழி வாழ என் இதயமெல்லாம் நிறைந்த அந்த அன்போடு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.